ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்க்காத ஒன்று உனக்கு உடனே நடந்தால் உன் மனநிலை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய் அல்லவா? எனக்கா இது நடந்து விட்டது என்று சந்தோஷத்தில் முகம் மலர்வாய் அல்லவா? கடவுளை தேடி நீ ஓடுவாய் அல்லவா? அது இப்போது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது நடக்காத வரை உன்னுடைய வாழ்க்கை ஏமாற்றமாக இதுவரை தோன்றிருக்கும். ஆனால் இனி வரும் காலங்களில் நீ எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை அதிசயமானதாக நான் மாற்றப் போகிறேன். என் பிள்ளைகளின் வாழ்வில் அந்த அதிசயங்கள் ஒன்றொன்றாக நடக்க இருக்கின்றன. எதிர்பார்க்காத அதிசயம், எதிர்பாராத அற்புதம் என ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது, அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்றேன். அந்த அதிசயத்தை நீ கண்கூடாக பார்க்கப் போகின்றாய். என்னுடைய அற்புதம் உன்னுடைய கவலைகள் எல்லாவற்றையுமே மறக்கடிக்கச் செய்யும். அது எல்லாவற்றையுமே மாற்றிவிடும். உன் வாழ்க்கையை அடியோடு மாற்றி சந்தோஷ வாழ்க்கையாக அது உனக்கு திருப்பி வரும். உன் கையில் கிடைக்கும். உன் கண்ணீரில் கரைந்து விட்டது எல்லாம் உன்னுடைய கர்ம வினைகள் மட்டுமல்ல, உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் கடன் பிரச்சனையும் எல்லாமே தீர்ந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்க்காத ஒன்று அதிசயமாக உன் முன்னே வந்து நிற்கப் போகின்றது. அது எந்த தோற்றத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அது எப்படி வேண்டுமானாலும் வரலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வரலாம். அந்த நல்ல விஷயம், நல்ல விடியல், நல்ல வாழ்வு அது உனக்கு கிடைக்கப் போகிறது. என் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீ கண்கூடாக பார்க்கப் போகின்றாய். இதனை காப்பாற்ற யாரும் இல்லையே என்று ஏங்கி தவித்த உன்னை நான் இப்போது நல்ல நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றேன். உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகள் எல்லாவற்றையுமே நான் கலைத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்யப் போகின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய். எது செய்தாலும் என்னுடைய நாமத்தை உச்சரித்து வாரேதானே செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்காகவும் நீ யாருக்காக வேண்டுமான வணங்கினாயோ அவர்களுக்கும் சேர்த்து நன்மைகளை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயம் உன் நம்பிக்கை ஜெயிக்கப் போகிறது. அந்த நாளையும் நீ காணப்போகின்றாய். அந்த நாள் வெகு தூரம் இல்லை. கூடிய விரைவில் உன்னை நோக்கி அது வந்து கொண்டே இருக்கிறது. சீக்கிரம் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். அந்த நாளையும் நீ அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீ காணப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விட்டாய். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும்.